Hi families, welcome back to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, பீரியட் டேஸ் முடிகிற அன்னைக்கு நான் எப்படி டயர்ட் இல்லாமல் ஈஸியாக என்னோட வேலைகளை செஞ்சுட்டு அப்புறம் நான் பூஜை ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்ற வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு மார்னிங் ஒரு 8 o'clock போல தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஒர்க் இன்னைக்கு கிளீனிங் அண்ட் பூஜை ஒர்க் வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்கிறதுனால மார்னிங் ஒரே தான் லஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு என்னோட ஒவ்வொரு ஒர்க்குமே நான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். சாப்பாடுக்கு அரிசி கழுவி போட்டுட்டு அது வேகிறதுக்குள்ள சின்ன சின்ன கிளீனிங் ஒர்க்லாம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டே வந்து ஒரு 10 டேஸ் கிட்ட ஆச்சு. ஏன்னா அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அதனால வீடியோஸ் எதுவுமே வந்து போட முடியல. தேர்ஸ்டே ஆஃப்டர்நூன் போல தான் வந்திருந்தோம். அது இல்லாமல் பூஜையெல்லாம் பண்ணியே வந்து 1 வீக் கிட்ட வந்து ஆயிடுச்சு. வீட்டில் சாமி கும்பிடாம அம்மா வீட்டுக்கு போனதுனால ஸோ அப்படியே வந்து எல்லாத்தையுமே கையோட க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஃப்ரைடே வந்து பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு வேலையுமே வந்து செஞ்சிட்டு இருந்தேன். ரொம்ப ஹரிபரியெல்லாம் செய்யலாங்க, பொறுமையாக தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஊர்லேருந்து கொண்டு வந்த குட்டீஸோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே இன்னொரு ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து மடிச்சு வச்சுட்டு பெட் ஸ்ப்ரெட் எல்லாத்தையுமே வந்து டஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே துவைக்க போட்டிருந்தேன். அப்புறம் வந்து போர்வை தலானி உரை எல்லாத்தையுமே நான் வந்து வாஷ் பண்ணிட்டு தான் எப்பவுமே பீரியட் முடிஞ்சு அந்த 5வது நாள் வந்து நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிட்டு தான் பூஜை பண்ணுவேன். சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட்ல நான் இந்த மாதிரி வந்து பண்ண மாட்டேன், ரொம்பவே சோம்பேறித்தனமாக இருக்கும். ஸோ இப்போல்லாம் வந்து ரொம்பவே சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். எதுக்குன்னா இந்த மாதிரி வந்து சுத்தம் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து விளக்கு பற்ற வச்சா அது எல்லாமே வந்து நம்ம பாவச்செயலும் நம்மளுடைய கர்மாவிலும் வந்து அதிகப்படுத்தும். ஸோ நம்ம பீரியட் டைம்ல இந்த மாதிரி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு விளக்கு பற்ற வைக்கணும். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி வேலை செய்யறதுனால மன நிம்மதியும் பாசிட்டிவிட்டியும் நம்மளோட வீடுமே வந்து ரொம்பவே வந்து நீட்டாகவும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போலாம் வந்து ரெகுலராக மந்த்லி ஒன்ஸ் டைம் வந்து இந்த மாதிரி செஞ்சுதான் பூஜையே செய்கிறேன். எனக்கு வந்து உடம்பு முடியல, என்னால் செய்ய முடியல அப்படின்னா வந்து வீட்டில் வந்து சாமியை கும்பிட மாட்டேன். நெக்ஸ்ட் வந்து வீடு ஃபுல்லாக டஸ்ட் பண்ணி விட்டுட்டு வீட்டையுமே வந்து க்ளீனாக கூட்டி விட்டுட்டேன். முக்கியமாக வந்து நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய இடம் வந்து கிச்சன் தான். ஏன்னா நம்ம அங்கே தான் வந்து அதிகமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம எந்த வேலையுமே செய்யணும். நான் வந்து யாரையுமே இப்படி தான் பண்ணணும்னு சொல்லலை. நான் எப்படி இந்த மாதிரி டயத்தில் வந்து எப்படி க்ளீன் பண்ணி பூஜை பண்ணி பண்ணுவேன் அப்படின்றத தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து சில பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுப்பை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே இருக்கிற டைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் டோட்டலாக வந்து ஈரத்துணி வச்சு தொடச்சிப்பேன். கிச்சன் ரூமில் இருக்கிற டைல்ஸ் ஃபுல்லாமே வந்து நான் தொடச்சி விட்டுருந்தேன். அன்னபூர்ணி கீழே வந்து எந்த பொருளையுமே வந்து கிளம்சிங்காக வந்து போட்டு வைக்க மாட்டேன். ஸோ ஒரே ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட்டும் வாட்டர் பாட்டில் மட்டும் வச்சுப்பேன். ஸோ அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த இடத்தையுமே வந்து க்ளீனாக வந்து ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு அடுத்து வந்து கழுவி வச்சிருந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு, ஸோ கொஞ்சம் பாத்திரம் ஸ்டவ்வோட அந்த திங்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதையுமே கையோட நான் விளக்கிட்டு சிங்கையுமே வந்து டோட்டலாக வந்து வாஷ் பண்ணி விட்டுருவேன். எப்போவுமே வந்து சிங் வந்து வாஷ் பண்ணிடுவேன். ஸோ இந்த டயத்தில் வந்து கண்டிப்பாக வாஷ் பண்ணிடுவேன். ஒரு வழியாக வந்து கிச்சனில் இருக்க எல்லா ஒர்க்குமே வந்து நான் முடிச்சுட்டேன். கிச்சன் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து மிஷினில் வந்து துணி தான் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதையுமே போய் மிஷினை போய் ஆன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வந்து அண்ணா வந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க கூட பேசிட்டே வந்து துணிலாம் அலசிட்டு வீட்டையுமே வந்து மாப் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அலசி வச்சிருந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் காய போட்டுட்டு காய போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தான் வந்து காய வச்சிருந்தேன். தண்ணி காய வச்சுட்டு தண்ணி காயறதுக்குள்ளே வெளியே போய் வாசலெல்லாம் வந்து பெருக்கி கழுவிட்டு நிலைவாசலையும் வந்து ஈர துணி வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ நிலைவாசலுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு தனியாக ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. விளக்கு மாதிரிலாம் வச்சு தயவு செஞ்சு வந்து நிலைவாசலை கூட்டாதீங்க. நம்மளோட நிலைவாசலை வந்து நம்மளோட குலதெய்வம் வந்து வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ நிலைவாசலில் வந்து நான் ஈவினிங் போல தான் மாக்கோலம் தான் வந்து போட்டு விட்டுருந்தேன். இந்த மாதிரி மாக்கோலம் போடுறதுனால என்ன பெனிஃபிட்டு நான் ஏற்கனவே வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி மாக்கோலம் போடுறதுனால நிறைய ஜீவராசிகள் வந்து பசியாரும். கண்டிப்பாக நம்ம வந்து நிலைவாசலில் வந்து மாக்கோலம் போடணும். அப்புறம் துணி எடுத்துகிட்டு வந்து குளிக்க போயிட்டேன். ஸோ குளிச்சுட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் கிச்சன் போயிட்டு அடுத்து என்னோட பூஜை ஒர்க் எல்லாமே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பெல்லாம் வந்து வாஷ் பண்ணி விட்டுருந்தேன்ல, ஸோ அங்கே வந்து மாக்கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாக்கோலம் தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி மாக்கோலம் வந்து நான் துணி வச்சு தான் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி டிப் பண்ணி தான் வந்து மாக்கோலம் போட்டிருந்தேன். இன்றைக்கி ஃப்ரைடேனால நான் வந்து தாமரைக்கோலம் தான் போட்டிருந்தேன். ஸோ எப்பவுமே வந்து ஃப்ரைடே வந்து நம்ம தாமரைக்கோலம் போடுறது வந்து மகாலட்சுமி கடாட்சியத்தை வந்து நம்மளுக்கு கொண்டு வரும். அதுக்கப்புறம் வந்து மாக்கோலம் போட்டுட்டு சந்தனம் குங்குமம்லாம் வந்து கோலத்துக்கு வச்சு விட்டுருந்தேன். ஸோ அடுப்பு பார்க்கவே ரொம்பவே மங்களகரமாக இருந்துச்சு. எப்பவுமே வந்து அடுப்பு வந்து நம்ம மங்களகரமாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அடுப்புக்கு மேலே இருக்க டைல்ஸில் வந்து கடவுளோட சின்னங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் வரைஞ்சி விட்டுருந்தேன் மஞ்சளால்.
ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இந்த சின்னங்கள்லாம் நம்ம வந்து கதவுல, நம்மளோட கிச்சன் டைல்ஸ், நம்ம அடிக்கடி பார்க்குற இடத்துல வந்து இந்த மாதிரி நம்ம போடுறது வந்து நம்ம அப்பப்போ பார்க்கறதுனால நமக்குள்ள வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி தான் நான் வந்து எப்பவுமே இந்த மாதிரி போட்டு நான் வந்து அதை வந்து அப்பப்போ பார்த்துப்பேன். அடுத்து வந்து நான் வந்து சாமிக்கு பூ வச்சு 1 வீக் ஆச்சு. ஸோ நான் எப்பவுமே இந்த மாதிரி பூ வந்து காயிற அளவுக்கு விட மாட்டேன். ஸோ அது விடக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு வந்து வறுமை வந்து ஜாஸ்தியாக வரும் அந்த மாதிரி விடுறதுனால. அதுக்கப்புறம் டோட்டலாக வந்து அந்த ஸ்டாண்டில் இருக்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஸ்டாண்டையுமே எடுத்து நான் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஸ்டாண்டை வாஷ் பண்ணிட்டு அன்னபூர்ணி சிலை, அன்னபூர்ணி கிட்ட அந்த விளக்கு எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக வாஷ் பண்ணி ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து அழகாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நான் வந்து ஒரு கிண்ணத்துல வந்து பச்சரிசி துவரம்பருப்பு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொட்டிட்டு அது மேலே கொஞ்சம் துவரம்பருப்பு போட்டு அதுக்கப்புறம் வந்து கிராம்பு ஏலக்காய் போட்டு தான் அம்மனை வந்து அதுக்குள்ள வந்து உட்கார வச்சிருந்தேன். ஸோ அம்மனோட அச்சய பாத்திரம் கையில வச்சிருக்க அல்லல்ல குறையாத அந்த அச்சய பாத்திரத்துல வந்து நம்ம எப்பவுமே வந்து 2 அரிசி வந்து போட்டு வைக்கணும். ஸோ நான் அப்படிதான் வந்து இன்னைக்கு காசு வச்சு அது மேல அம்மனை வச்சு அவங்களோட அந்த அச்சய பாத்திரத்துல வந்து 2-3 அரிசி வந்து போட்டு தான் நான் எப்பவுமே வந்து கிச்சன்ல வந்து உட்கார வைப்பேன் அம்மனை. ஸோ அது மாதிரி தான் வந்து நான் இன்னைக்கு வந்து உட்கார வச்சிருந்தேன். அப்புறம் வந்து பூஜை ரூம் போயிட்டு பூஜை ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம்ல இருக்கிற பூஜை பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்து வாஷ் பண்ணிட்டு பூஜை ரூமையும் வந்து கையோட க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதெல்லாம் எடுத்தால் வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகும்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காமாட்சி அம்மனுக்கு வந்து விளக்குக்கு வந்து பொட்டு வச்சு, எப்பவுமே வந்து காமாட்சி அம்மன் விளக்குக்கு வந்து நம்ம கீழே இருந்து மேல் நோக்கி தான் பொட்டு வைக்கணும். ஸோ மேலேருந்து கீழே வச்சு நம்ம வந்து முடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பேக் சைடில் இருக்கிற அம்மனுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பொட்டாவது நம்ம வந்து வைக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் வச்சு விட்டுருந்தேன். ரொம்ப வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வந்து அழுத்தி தேய்க்கக்கூடாது, அம்மனோட உருவம் வந்து அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து பொட்டு வச்சு எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் அழகாக வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டு வேல் வந்து வச்சிருந்தேன். ஸோ வேல் வந்து நான் எப்படி வைப்பேன்னா, கிண்ணத்துல வந்து பச்சரிசி கொஞ்சமாக போட்டுட்டு கீழே காசு வச்சு அது மேலே வந்து வேல் வச்சு அப்புறம் ஃபுல்லாக வந்து நிரப்பிப்பேன். நிரப்பி எங்கள் வீட்டில் வந்து 2 வேல் இருக்குது. ஸோ ரெண்டையுமே வந்து ஒரே கிண்ணத்துல வச்சுப்பேன். அப்புறம் வந்து நம்ம வெள்ளிக்கிழமை வந்து கண்டிப்பாக இந்த வேலை வந்து நம்ம செய்யணும். உப்பு பானை வந்து நம்ம வெள்ளிக்கிழமைகளில் தான் வந்து அதை மாற்றணும். வெள்ளிக்கிழமை தான் வந்து அதை வந்து ரீஃபில் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன் எப்படி வந்து உப்பு பானை வைக்கணும், உப்பு பானை வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த உப்பு பானை ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து 5 ரூபாய் நாணயம் வச்சு அதையும் எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சுக்கிட்டேன். அப்புறம் விளக்குக்கெல்லாம் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் வந்து பஞ்சுத்திரி போட்டு தான் இன்றைக்கி வந்து விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி பூஜை வேலைகள் எல்லாத்தையுமே வந்து நான் டோட்டலாக செஞ்சு முடிச்சிருந்தேன். நான் வந்து என்னோட பூஜை ரூமில் வந்து ஒரு மண் பவுலில் வந்து மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருளெல்லாம் வச்சு அதில் ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கண்ணாடி வைக்கிறதுனால அந்த கண்ணாடியில் வந்து நம்ம பித்ருக்களின் முகமும் குலதெய்வத்தின் முகமும் வந்து பிரதிபலிக்கும். ஸோ அங்கே பிரதிபலிக்கும் போது நம்ம கண்ணாடி முன்னாடி பணம் வைக்க, நம்ம பணமோ நகையோ வைக்கும் போது அது பன்மடங்காக வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.